Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸ்ரீராம விஜயம் பாகம் 43. மகனை இழந்த நிலையில் இனி என்ன செய்வதென தெரியாமல் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்த ராவணனுக்கு அவனது மந்திரிகளில் ஒருவன் வித்யா என்பவன் பாதாள லோகத்தில் இருக்கும் ராவணனின் மாமன்கள் அகிராவணன் மகிராவணன் உதவியை நாடுமாறு ஆலோசனை சொன்னான். அதன்படியே ராவணனும் அவர்களுக்கு ஓலை அனுப்பி அவர்களை தனது அரண்மனைக்கு வரவழைத்து தான் தற்போது இருந்து வரும் சங்கட நிலையை விவரித்தான். அதை கேட்ட அவனது மாமன்மார் இருவரும், நீ இனி கவலைப்பட வேண்டாம், நாங்கள் இன்று இரவே ராமனையும் லக்ஷ்மணனையும் எங்களது பாதாள லோகத்திற்கு கொண்டு சென்று நடுநிசியில் எங்களது குல தேவதைக்கு பலி கொடுத்து விடுகிறோம் என தைரியம் கொடுத்தனர். விபீஷணனின் நம்பிக்கைக்குகந்த மந்திரிகளில் ஒருவன் இந்த விஷயத்தை ஒட்டு கேட்டு அதை விபீஷணனுக்கு தெரியப்படுத்தினான். மாருதி, நளன், சுக்ரீவன் மற்றும் இதர வானரங்களிடம் இந்த செய்தியை விபீஷணன் சொல்லி ராம லக்ஷ்மணர்களை கவனமாக பாதுகாக்கும்படி எச்சரித்தான். அனைத்து வானரர்களும் தங்களது வாள்களை நீட்டி பிணைத்து ஒரு அரணாக அமைத்து கொண்டு அதன் நடுவில் ராம லக்ஷ்மணர்களை ஒரு கட்டிலில் படுக்க செய்து வெளியில் அமர்ந்து காவல் காத்தனர். நள்ளிரவு நேரத்தில் அங்கே வந்த அகிராவணனும் மகிராவணனும் இந்த வலுவான அரணை கண்டு ஆச்சரியமுற்றனர். ராம லக்ஷ்மணர்களை நெருங்க இயலாமல் பூமிக்கு அடியில் சென்று அதை குடைந்து அதன் வழியே ராம லக்ஷ்மணர்களை அந்த கட்டிலோடு அப்படியே எடுத்துக்கொண்டு பாதாள லோகத்தில் இருக்கும் மகியாவதி என்னும் இடத்திற்கு சென்று ஒரு பத்திரமான இல்லத்தில் அவர்கள் இருவரையும் மயக்க நிலையில் ஆழ்த்தினர். மகரத்வஜன் என்னும் அசுரன் தலைமையில் 20 கோடி அசுரர்களை பாதாளத்தில் இருந்து கடலுக்கு அங்கிருந்த அந்த வீட்டின் முகப்பில் காவலுக்கு வைத்தனர். பொழுது விடிந்ததும் ராமனை காண சென்ற வானரர்கள் அவர்கள் இருவரும் மாயமாக மறைந்து போனதைக் கண்டு அதிர்ச்சியுற்றனர். குடைந்தெடுக்கப்பட்ட பூமியையும் அதன் அருகில் சில காலடி தடங்களையும் கண்டு அவர்களை சில அசுரர்கள் பாதாள லோகத்துக்கு கொண்டு சென்று விட்டதாக முடிவு செய்தனர். எப்படி அங்கு செல்வது, அவர்களை எப்படி கண்டுபிடிப்பது, எப்படி மீட்பது என தெரியாமல் குழம்பினர். அப்போது விபீஷணன் அங்கே வந்து, இப்படி நீங்கள் குழப்பத்தில் கூச்சலிட்டால் ராவணனுக்கு இந்த விஷயம் தெரிந்துவிடும். உடனே உங்களை எல்லாம் அழித்து விடுவான். எனவே நீங்கள் ஒன்றும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என எச்சரித்தான். விபீஷணனும் இதர வானரங்களும் மாருதியை பார்த்து அந்த குடைவின் வழியே சென்று ராம லக்ஷ்மணர்கள் இருக்கும் இடத்தை கண்டறிய முடியுமா என கேட்டனர்.
என் உயிரை கொடுத்தாவது ராமலக்ஷ்மணர்களை நான் காப்பாற்றிக் கொண்டு வருவேன் என மாருதி சபதம் செய்தான். உடனே நளன், நீலன், அங்கதன், ஜாம்பவான் ஆகியோருடன் அந்த சுரங்கத்தின் வழியே சென்று மிகவும் கஷ்டப்பட்டு இறுதியில் அரையுயிராய் ஒரு சமுத்திரக்கரையை அடைந்தனர். அங்கு வீசிய குளிர்ந்த காற்று அவர்களுக்கு புத்துணர்ச்சி அளித்தது. அங்கே பல அசுரர்கள் காவலுக்கு இருந்ததை கண்டதும் தங்களை யாத்ரீகர்கள் போல உருமாற்றிக்கொண்டு அவர்களிடம் சென்று மகிகாவதியை செல்லும் வழியை சொல்லுமாறு கேட்டனர். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குருதேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.